Bhaskar is always on right track. That is why fast track taxi ஆப்பை உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
அமெரிக்காவுக்கும் சீனாவுக்கும் இடையேயான வர்த்தக போர் தீவிரமடைந்து வரும் நிலையில் சீன அரசு இப்போது யாருமே எதிர்பார்க்காத ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. இது அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய அடியை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இரண்டு தரப்பிற்கும் இடையேயான வர்த்தக போர் தீவிரமடைந்து வரும் நிலையில் வரும் காலங்களில் இதுபோன்ற நடவடிக்கைகள் அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அமெரிக்காவுக்கும் சீனாவுக்கும் இடையே வர்த்தக போர் தீவிரமாக நடந்து கொண்டிருக்கிறது. ரெசிப்ரோக்கல் வரியை அறிவித்து இதனை தொடங்கி வைத்ததே ட்ரம்ப் தான். உலகின் மற்ற நாடுகள் மீதான வரிகளை நிறுத்தி வைத்த ட்ரம்ப் சீனா மீதான வரிகளை மட்டும் தொடர்ந்து அதிகரித்துக் கொண்டே இருக்கிறார். இதற்கிடையேதான் சீன அரசு என்ன சொல்லியிருக்கிறது என்றால், தனது நாட்டில் இருக்கும் விமான நிறுவனங்கள் எதுவும் இனி அமெரிக்க விமான நிறுவனமான போயிங்கிலிருந்து ஜெட் விமானங்களை வாங்கக்கூடாது என உத்தரவிட்டுள்ளது. ஜனவரி மாதம் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்றதிலிருந்தே உலகின் இரண்டு பெரிய பொருளாதாரங்களான அமெரிக்காவும் சீனாவும் வரிப்போரை நடத்தி கொண்டிருக்கிறது. America இப்போது சீனாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு நூத்தி நாற்பத்தி ஐந்து சதவிகித வரியை வசூலிக்கிறது. அமெரிக்காவின் இந்த நடவடிக்கை கிட்டத்தட்ட சட்டவிரோத மிரட்டல் எனவே கூறப்படுகிறது. இதற்கு சீன அரசும் பதிலடி கொடுத்துள்ளது. அதன்படி அமெரிக்க இறக்குமதிகளுக்கு நூத்தி இருபத்தி ஐந்து சதவிகித வரிகளை விதித்துள்ளது சீனா. இதற்கு மேலும் வரிகளை உயர்த்துவது என்பது அர்த்தமற்றது என குறிப்பிட்டுள்ள சீனா, இனி America வரிகளை உயர்த்தினாலும் அதற்கு பதிலடி தரப்போவது இல்லை என சீனா தெரிவித்துள்ளது. இந்த சூழலில்தான் சீன அரசு யாரும் எதிர்பார்க்காத வகையில் அமெரிக்காவைச் சேர்ந்த boeing நிறுவனத்திலிருந்து ஜெட்களை வாங்கக்கூடாது என சீன விமான நிறுவனங்களுக்கு உத்தரவிட்டிருப்பதாக ப்ளூம்பர்க் செய்தி நிறுவனம் செய்தி வெளியிட்டிருக்கிறது. சீனாவின் இந்த உத்தரவு அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய அடியாகவே இருக்கும். ஏனென்றால் ஜெட் விமான உற்பத்தியை பொறுத்தவரை உலகில் boeing மற்றும் ஏர்பஸ் நிறுவனங்கள் மட்டுமே அதிக ஆதிக்கம் செலுத்தி வருகிறது. ஏற்கனவே சமீப ஆண்டுகளாகவே அடுத்தடுத்து விபத்தில் சிக்கியதால் boeing நிறுவனங்களுக்கு கெட்ட பெயர் இருக்கிறது. ஆர்டர்களும் குறைந்திருக்கின்றன. இந்த சூழலில் போய் சீனாவும் விமானங்களை நிறுத்திவிட்டால் அது boeing நிறுவனத்திற்கு பெரிய அடியாகவே இருக்கும். மேலும் boeing நிறுவனத்தின் ஃபேக்டரி எல்லாமே அமெரிக்காவில் தான் இருக்கிறது. ஆர்டர்களை இழந்து ஆட்குறைப்பு நடவடிக்கைகளை செய்தால் இதனால் அமெரிக்கர்களே பெரிய அளவில் பாதிக்கப்படுவார்கள். ஏற்கனவே சொன்னது போல ஜெட் விமான உற்பத்தியில் boeing மற்றும் ஏர்பஸ் மட்டும்தான் உள்ளன. இதில் boeing அமெரிக்க நிறுவனம், ஏர்பஸ் ஐரோப்பிய நாடுகள் இணைந்து உருவாக்கியது. boeing நிறுவனத்திற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளதால் சீன நிறுவன விமானங்கள் இப்போது ஏர்பஸ் பக்கம் திரும்புவது அவர்களுக்கு லாபமானதாகவே இருக்கும். ஜெட் விமானங்கள் மட்டுமின்றி அமெரிக்க நிறுவனத்திடமிருந்து விமானம் தொடர்பான உபகரணங்கள் மற்றும் பாகங்களை வாங்குவதை கூட நிறுத்த வேண்டும் என்று பெய்ஜிங் தனது விமான நிறுவனங்களுக்கு உத்தரவிட்டுள்ளது. Boeing ஜெட் விமானங்களை நேரடியாக வாங்குவதற்கு பதிலாக வேண்டுமானால் குத்தகைக்கு எடுத்து பயன்படுத்தலாம் என அறிவுறுத்தியிருக்கிறது. சீனாவின் மக்கள் தொகை அதிகம். உலகின் இரண்டாவது பெரிய மக்கள் தொகையை கொண்ட நாடாக சீனா உள்ளது. அது மட்டும் இல்லாமல் அங்கு நடுத்தர மக்களின் எண்ணிக்கையும் அதிகம். எனவே விமான பயன்பாடு அதிகமாக இருக்கிறது. பெய்ஜிங், ஷாங்காய், குவாங்சோ, ஷென்ஜென் போன்ற நகரங்களுக்கு இடையே விமான சேவை அதிக அளவில் இருக்கிறது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு சீன விமான பயணிகளின் எண்ணிக்கை ஆறிலிருந்து ஏழு சதவிகிதம் வரை அதிகரித்துள்ளது. இரண்டாயிரத்து நாற்பதாம் ஆண்டுக்குள் சீனா உலக விமான சேவையில் இருபது சதவிகிதம் அளவிற்கு பங்கு வகிக்கலாம் என விமான உற்பத்தியாளர்கள் கணித்திருக்கிறார்கள். அப்படியெனில் விமானங்களின் தேவையும் அதிகரிக்கும். ஆனால் சமீப காலமாகவே சீனாவிலிருந்து boeing நிறுவனத்திற்கு வரும் ஆர்டர்கள் என்பது மிக மிக குறைவாக இருக்கிறது. காரணம் ட்ரம்ப் போடும் இந்த வரிதான். ஏற்கனவே boeing நிறுவனத்தைச் சேர்ந்த விமானங்களை லீசுக்கு எடுத்து சில நிறுவனங்கள் இயக்கி வருகின்றன. அவர்கள் கடும் நஷ்டத்தை சந்தித்து வருகிறார்கள். அவர்களின் இழப்பை ஈடு செய்ய நிவாரணம் வழங்குவது பற்றி சீன அரசு யோசித்து வருகிறது. இந்த நிலையில்தான் boeing நிறுவன தயாரிப்புகளையும் விமானங்களையும் பயன்படுத்த வேண்டாம் என்று சீனா தடை விதித்திருக்கிறது. இது அமெரிக்காவிற்கு விழுந்த பேரிடியாகவே பார்க்கப்படுகிறது. கடந்த இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு சீனாவுக்கு boeing நிறுவனம் அதிக அளவில் விமானத்தை சப்ளை செய்து வந்தது. அதாவது boeing நிறுவனம் உற்பத்தி செய்யும் ஒவ்வொரு நான்கு விமானங்களில் ஒன்று சீனாவுக்கு விற்கப்பட்டது. ஆனால் இடையில் boeing நிறுவனத்தின் தரம் குறித்த கேள்வி எழுந்தது. எனவே சீன விமான நிறுவனங்கள் boeing நிறுவனத்தைச் சேர்ந்த விமானங்களை வாங்குவதை தவிர்த்து வந்தன. இப்படி இருக்கும்போது தற்போது வர்த்தக போர் காரணமாக முற்றிலுமாகவே boeing தயாரிப்பை தவிர்க்க சீனா உத்தரவிட்டிருக்கிறது. இந்த உத்தரவு காரணமாக அமெரிக்காவுக்கு சுமார் பத்து முதல் பதினைந்து பில்லியன் அமெரிக்க டாலர் வரை இழப்பு ஏற்படலாம் என சொல்லப்படுகிறது.
Bhaskar is always on right track. That is why fast track taxi ஆப்பை உடனே டவுன்லோட் பண்ணுங்க.